விஸ்வகுரு தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விஸ்வகுரு ஸ்ரீ ஆத்மயோகி தர்மபீடத்தின் சார்பாக பீடாதிபதியாக நிர்வகித்து வர என்னுடைய இந்த பிறவி திருநாளை அவதார திருநாளாக நம்ம சுற்றியுள்ள பக்தர்கள் கொண்டாடணும்னு நினச்சாங்க. அதன் வழியாக அது நடந்துக்கிட்டு இருக்கு. இன்று சிறப்பு யாகங்கள் நடந்தது. இந்த நாட்டில் நடைபெறவிருக்கும் இந்த தேர்தலை மையப்படுத்தி இந்த இந்தியாவில் நல்லாட்சி அமைய இன்று மகா யாகம் நடக்கப்பட்டது. இந்த அவதார திருநாளில் பல கோடி சித்தர்களும் சிவனடியார்களும் என்னை ஆசீர்வதித்து இந்த சிறப்பு செய்தார்கள். நாட்டு நலனுக்காக இன்று யாகம் நடந்தது.
தேர்தலில் யார் வருவாங்க, யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கருத்து கணிப்பு சொல்கிற அளவுக்கு நம்ம இல்லை. நல்லாட்சி அமைவதற்கு எல்லா கிரகங்களுடையும் இன்னைக்கு யாகம் நடந்திருக்கு.
வெயில் அதிகமாக இருக்குது, அதுக்காக எதனா இது பண்ணுறது வாய்ப்பு இருக்கா வெயில்?
அது கிரகங்களுடைய வேலைகள் அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். வெயிலுக்கு சாமியாருக்கும் சம்மந்தம் இல்லை. என்னுடைய வேலை வந்து நித்திய அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஆத்மாக்களை மோட்சம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் காசியில். அவ்வளோதான். மற்றபடி யார் வருவா, அரசியல் பேசுறதுக்கான இடம் இது இல்லை. என்னுடைய அவதார திருநாள். இந்த திருநாளில் இந்த நாட்டை ஆள போகிறோம். ஆட்சி நல்லாட்சி அமையிறதுக்கு எனக்கு ஒரு யாகம் நடந்திருக்கு. அவ்வளோதான்.
ஜெய் அகோர காளி, ஹர ஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீ காசி விஸ்வநாத். இன்றைக்கு வந்து ஆத்மயோகி யோகானந்த குருஜி ஐயா, அதாவது என்னுடைய தந்தையார் அப்பா அவர்களுடைய அவதார திருநாள் பெருவிழா வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக பல்வேறு சிவனடியார்கள், சாது சன்னியாசிகள் எல்லாரும் இணைந்து ஸோ இந்த ஒரு அவதார பெருவிழாவை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ ஐயாவை வந்து அருளாட்சி அமைக்கணும், அருளாட்சி காக்கணும், அருளாட்சி தொடரணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ச்சியாக ஐயா நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய ஆதரவில் நிறைய பேர் பயணிச்சுட்டு இருக்கோம். எங்கள் எல்லாருக்கும் அவருடைய ஆதரவு, அவருக்கு நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு அவர் இருக்கார். எங்கள் எல்லாருக்கும் சேர்த்து சிவன் இருக்காரு. கொடுப்பதற்கு சிவன் இருக்கும்போது அதை தடுக்கிறதுக்கு இங்கே யாருமே இருக்க முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ அதை தான் அப்பா எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. தொடர்ச்சியாக ஆன்மீக பயணத்தில் எங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே தொடர்ச்சியாக மக்களுக்கு அருளாட்சி அமைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்போம். நன்றி.